பன்னீர்செல்வம் அவர்களது நடவடிக்கை முதல்ல நமக்குள்ள மனசுக்குள்ள ஓடின படம் தான், நமக்குள்ள ஏற்கனவே மனசுக்குள்ள ஓடின படம் தான் வெளியில வந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த கதை அமைப்பு இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இது ஒரு சினிமா மாதிரி தான். ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்டா, அவ்வளவுதான் விஷயம். யாரையும் எதுவுமே குறை சொல்ல முடியாது. குறை குறைன்னு that is நான் நிஜமா பாதிக்கப்பட்டவங்கிறனால எனக்கு கொஞ்சம் ஆத்திரம் உண்டு. காரணம் என்னன்னா, என்னிடம் இருந்த பையன் ஒரு பங்களாவை எப்படி பறிச்சாங்கிறதெல்லாம் கேஸ்ல நீங்க எல்லாம் படிச்சிருக்கீங்க. அப்ப இவங்க முன்னால இருந்த போதே Sasikala தான் இதெல்லாம் தூண்டி விட்டாங்கன்னா, Sasikala தான் எங்களுடைய சொத்தெல்லாம் பறிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய இருக்கிற எல்லா இடங்களும் அமிர்தாஞ்சன் உட்பட பெரிய பணக்காரர்களுடைய சொத்துக்களை உட்பட கவர்ந்து கொடுத்து தான் ஆகணுங்கிற கட்டாயப்படுத்தி எங்களை மாதிரி பெரிய ஆட்களுக்கே கட்டாயப்படுத்தி புடுங்கறதுக்கு அது வந்து எடுத்துட்டு போறதுக்கோ பறிச்சுட்டு போறதுக்கோ அவங்க உடந்தையா இருந்திருக்காங்கிறது தெரிஞ்ச விஷயம் தான். சரி, அம்மா போனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நடந்ததுல என்னென்ன வசூல் நடந்திருக்குன்னு நமக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். எங்க வேற யாருக்கும் போறதுக்கு சான்சஸ் இல்ல. அந்த வசூல் எங்க போகுமோ, மறுபடியும் வேற யாருக்குமோ போயிடுமோ அப்படிங்கனால அந்த இடத்த தக்க வச்சு காத்துக்கிறதுக்காக அவங்க கொண்டு வர்ற பழி இது. பன்னீர்செல்வம் பாவம், ரொம்ப பன்னீர்செல்வம் பாவம், ஜெயலலிதா அம்மாவும் பாவம், ரொம்ப பாவம். யாருமே இல்லாம ஒதுக்கி எல்லா சொந்தங்களையும் விரட்டி அடிச்சு ஒரு நாய் இங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி விரட்டி அடிச்சு விட்டு ஒரு ஆளா வச்சுட்டு அவங்களுக்கு என்னென்ன சொன்னாங்களோ என்ன ஆச்சா நமக்கு தெரியாது. நமக்கு முதல்வராக இருந்தவர்களுக்கு நடந்த கேடை பற்றி நம்ம கேட்கறதுக்கு நமக்கு துணிவு யாருக்கு இருக்கு? யாருமா பேசுனீங்களா? பன்னீர்செல்வம் பேசினதுக்கு அப்புறம் நம்ம பேசுறோம். யாருமே பேசல, யாருக்குமே துணிவு இல்லை. காரணம் என்னன்னு சொன்னா, அவங்க கூப்பிட்டு மிரட்டி எனக்கு எனக்கு என்ன பத்தி எல்லாம் கவலை, உயிர் ஒருவரா வந்து கழுத்தா அறுத்துட்டு போறோம்னா போ, அதான் வேற சமாச்சாரம். அநியாயத்தை கேட்பதற்கு தட்டி கேட்பதற்கு என்ன மாதிரி பாதிக்கப்பட்டவர்கள் எழுந்துதான் ஆகணும். ஏன்னா வந்து இப்ப வர்றாங்க, வர்றது நிஜமாவே ஆள்றதுக்காக வர்றாங்க. நல்லா யோசிங்க. ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் இரங்கல் கூட்டங்களை ஏற்பாடு செய்து Sasikala ஒவ்வொரு ஊர்லயும் பேசியிருக்கணும். வருத்தப்படாதீங்க, அவங்க போயிட்டாங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து அந்த கழகத்தை காப்பாற்றுவோம், கஷ்டப்படாதீங்க, பன்னீர்செல்வம் முதலமைச்சர் இருக்காருன்னு சொல்லி ஒவ்வொரு ஊர்களையும் தலையை காட்டி பேசியிருக்க வேண்டும். ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் பேசியிருக்கணும். பேசினதுக்கு அப்புறம் இப்படி ஒரு ஐடியா இருக்கு, நம்ம மக்கள் எல்லாம் விரும்புறாங்க, பன்னீர்செல்வம் சொன்னாரு, அப்பதான் சொல்லிட்டாரு, மிரட்டி போட்டு என்ன சொல்ல சொன்னாங்க, அவருக்கே தெரியாத விஷயங்கள்ல. அப்படி நாட்டுக்கு தேவையில்லாத விஷயங்கள் நடப்பதை எதிர்த்து கேட்பதற்கு இளைஞர்கள் துணிய வேண்டும். நிஜமாக சொல்ல போனா பன்னீர்செல்வம் மாதிரி ஒரு இப்ப அவருடைய துணிச்சலை பார்த்து நான் ரொம்ப பாராட்டுறேன், ரொம்ப ரொம்ப பாராட்டுறேன். ஏன்னா வந்து முதல்ல இவர் பேசுவாரா பேச மாட்டாரா நினைச்சுக்கிட்டு இருந்த காலம் எல்லாம் உண்டு. ஆனால் தற்சமயம் ஒண்ணே ஒண்ணு சொல்றாங்க, நீங்க எல்லாம் கேட்டதுதான், பிஜேபி ஆதரவான ஸ்டாலின் கூட தான் ஆதரவு, நல்ல ஆள் திமுக இருப்பாரு அவரு. பிஜேபி நல்லவைகள் எங்க இருக்கோ அதை பாராட்டுறதை தான் பேசும்போது கூட சொன்னார். பக்கத்து மாநிலங்கள் வேற கட்சி ஆட்சி நடக்குது, அவங்க நல்லது செய்யறாங்க, பாராட்டுறோம். நல்லது செய்பவர்கள் எங்கே இருந்தாலும் பாராட்டுவதுதான் நல்ல மனசு.
அதற்காக அவங்க திமுக கழகத்தோடு சேர்ந்த ஆட்சியை பாரு, பின்னால் என்ன நடக்குதோ அது பற்றி இல்லை. என்னுடைய இந்த நேரத்து நினைவு நல்லா இருக்கா, சரி பிஜேபியோட சேரலாம் அப்படியோ அதெல்லாம் நினைக்க கூடாது. இதுக்கு நடந்திருக்கிறதுக்கான முடிவை மட்டும்தான் எடுக்க வேண்டும். எதை நோக்கி அவர்கள் பயணம் செய்கிறார்கள் என்பதை நம்ம கேட்கறதுக்கு அதிகாரம் இல்லை, அது அர்த்தம் இல்லை. ஆகவே பன்னீர்செல்வம் அவர்கள் எடுத்திருக்கிற துணிச்சலான முடிவு ஒரு ஆம்பளையின் முடிவு, அவ்வளவுதான். ஆம்பளையனோட முடிவு. அதை வரவேற்பதற்கு ஆண்கள் என்ற முறையில் நாம் செய்துக்கிறோம். நன்றி.
தமிழ்நாட்டில்.